நல்ல ஐடியா சார். என் பொண்டாட்டி இது மாதிரி தொல்லை பண்ணிச்சு. நீங்க சொன்ன பாயிண்ட் வச்சு அவங்க கிட்ட பணம் வாங்குறேன்.
குருமுட்டை விளக்கென்ன, உனக்குன்னா ஒரு நியாயம், உன் தங்கச்சிக்குன்னா ஒரு நியாயமா? என்னையா நல்ல கதையா இருக்கு. எல்லாரும் வீட்டுல கல்யாண நாள் பிறந்த நாள் அப்படின்னா சுமூகமா பேசி அத்தான் ஏதாவது வாங்கி கொடுங்க அத்தான் கேட்கலாம், இல்ல அவரும் ஆசையா வாங்கி தரலாம். இது அராஜகமா கேஸ் போட்டு வக்கீல் ஆபீஸ் வந்து வாங்கணும்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி ஆம்பளைங்களும் நான் சொன்ன மாதிரி கேஸ்லாம் போட முடியாது. அந்யோன்யமா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்கல்ல, அந்த கல்யாணத்துல இது தம்பதியர் சம்பந்தப்பட்ட விஷயம், வேலைக்காரங்க கிடையாது ரெண்டு பேரும். உனக்கு வாங்கி போடுறதால நான் முதலாளின்னா கணவனும், உனக்கு எல்லா வேலையும் செய்யறதால நான் வந்து வேலைக்காரன் இன்னும் பொண்டாட்டியும் பேச முடியாது. இது ஒரு கணவன் மனைவி அந்யோன்யமா இருக்கிற விஷயம். இந்த விஷயத்த கோர்ட்டு கேஸ் போனா நாரி போகும், அதெல்லாம் கேட்க முடியாது, வாங்க முடியாது.
சார், நீங்க பேசுனதெல்லாம் இவ்வளவு நேரம் கேட்டுதான் இருந்தேன். இவங்க சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் போட்டு ஃபீஸ் வாங்குவீங்களா, இல்ல லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?